அண்ணன் நிர்மலராஜனுடைய கொலை விசாரிக்கப்பட வேண்டும், உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதேவேளை கடந்த காலங்களிலே ஊடகவியலாளர் நிர்மலராஜன் மட்டும் கொலை செய்யப்படவில்லை, பல ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பல புத்திஜீவிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். வெளியாகிய சுடரொளி பத்திரிகையிலே அண்ணன் நிர்மலராஜனுக்கு எந்த தரப்பிலிருந்து அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டிருக்கின்றன, என்ன காரணத்திற்காக அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது என்பதெல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. புலிகள் பற்றி போலீஸ் தகவல், யாழ் வேட்பாளர்கள் கிளி என்ற தலைப்பிலே அக்டோபர் 10ஆம் தேதி 2000 ஆண்டு வெளியாகிய சுடரொளி பத்திரிகையிலே அண்ணன் நிர்மலராஜனோடு இணைந்து அந்த காலப்பகுதியிலே இந்த பகுதியிலே கடமையாற்றிய ஒரு மூத்த பத்திரிகையாளரால் விண்ணன் என்ற பெயரிலே எழுதப்பட்ட இந்த கட்டுரையிலே எந்த ஒரு இடத்திலும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் ஊடகவியலாளர் அண்ணன் நிர்மலராஜனுக்கும் முரண்பாடுகள் இருப்பதாகவோ, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் அண்ணன் நிர்மலராஜனுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவோ சொல்லப்படவில்லை. இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது எந்த தரப்பால் அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது, என்ன காரணத்தினால் அந்த அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என்று. மண்டதீவு பகுதியிலே அந்த பகுதியிலே படுகொலைகள் தொடர்பான விடயம் பேசுபொருளாக இருக்கின்ற சூழலிலே அது தொடர்பிலே கருத்து தெரிவிக்கும் போது அந்த படுகொலைகள் நடைபெறுவதற்கு முன்னர் தானும் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் அங்கு சென்றதாகவும், தான் அவருக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளராக சென்றதாகவும் சொல்லியிருந்தார். அங்கே மொழிபெயர்ப்பாளராக சென்றவர் இராணுவத்தினரோடு எங்களுடைய செயலாளர் நாயகம் கதைப்பதற்கான மொழிபெயர்ப்பாளராக சென்றவருக்கு அங்கு இருந்தவர்களை எங்களுடைய செயலாளர் நாயகம் கொல்லச் சொன்னாரா விடச் சொன்னாரா என்று கூட தெரியவில்லையா? மொழிபெயர்ப்பாளராக சென்றிருந்தால் இவர்தான் அதற்கான மொழிபெயர்ப்பை செய்திருக்க வேண்டும். இதிலிருந்து இது ஒரு அப்பட்டமான பொய் என்பதை அவரே வெளிப்படுத்துகின்றார்.
மண்டைத்தீவு கொலை தொடர்பில் உடன் விசாரணை வேண்டும், அனுரவுக்கு டக்ளஸ் அவசர கடிதம். மண்டைத்தீவு கொலைகள் தொடர்பாக வெளியாகியுள்ள கருத்துக்களின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்து மக்களுக்கு உண்மைகளை வெளிப்படுத்துமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake மற்றும் போலீஸ் மா அதிபருக்கு செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தவினால் அவசர கடிதம் எழுதப்பட்டுள்ளதாக EPDP ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவை விசாரிக்கப்படுமாயின் நாமும் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கின்றோம் என தெரிவித்திருக்கின்றார்.
யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் 60வது கூட்டத்தொடர் நடைபெற்று வருகின்ற நிலையில் ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் ஆணையாளரின் அறிக்கையில் கடந்த காலங்களில் இந்த நாட்டிலே இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பாக இலங்கை இராணுவத்தினரும் புலிகளும் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் மக்கள் மத்தியில் அவை பேசுபொருளாக இருப்பதனை தவிர்க்கும் நோக்கிலும் கடந்த காலங்களில் இந்த நாட்டில் இடம்பெற்ற அனைத்து விடயங்களும் விசாரிக்கப்பட்டு நீதி வழங்கப்படும் என்று தற்போதைய அரசாங்கம் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்ற நிலையில் கடந்த காலங்களில் எமக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை மீண்டும் பேசுபொருளாக்கி எம்மை அரசியல் களத்திலிருந்து முழுமையாக அகற்ற வேண்டும் என்று உள்ளூர விரும்புகின்றனர். இதன் மூலம் புலி ஆதரவு தரப்பினரை மகிழ்விக்க முடியும் என்று கணக்கு போடுகின்றவர்களும் தங்களுடைய அனைத்து வளங்களையும் பயன்படுத்தி எமக்கு எதிரான செயற்பாடுகளை பிரசாரங்களை முன்னெடுத்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது என அவர் இந்த ஊடக பேச்சில் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. அந்த சந்திப்பிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிலே கடந்த காலங்களில் செயற்பட்டதாக கூறிக்கொண்டிருக்கின்ற சதா என்கின்ற பொன்னையா, சதா என்கின்ற பொன்னையா அப்பாண்டமான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி இருந்தார். அவர் ஊடகங்கள் முன்னால் வந்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் அதனுடைய தலைமைக்கும் அவதூறு பேசுவது இது ஒன்று முதற் தடவை அல்ல. சில வருடங்களுக்கு முன்னர் அப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவருடைய ஆசீர்வாதத்துடன் அவருக்கு சொந்தமான தங்குமிடத்தில் தங்கியிருந்து திட்டமிட்டு ஊடகங்களுக்கு கருத்துக்களை வீசியிருந்தார், தெரிவித்திருந்தார். அதே போன்று அதன் பின்னரும் சில தடவைகள் அந்தந்த காலப்பகுதியிலே பயன்படுத்த விரும்புகின்ற தரப்புகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி ஊடக சந்திப்புகளை நடத்தி நமக்கு எதிராக சேறு பூசி இருந்தார். அந்த அடிப்படையிலே நேற்றும் அவரை ஒரு சில தரப்புகள் பயன்படுத்தி இருக்கின்றன. ஆனால் நேற்றைய தினம் அவர் தெரிவித்த கருத்துக்கள் அப்பட்டமான உண்மைக்கு புறம்பானவை என்பதை அந்த அவருடைய செவியை தெளிவாக கேட்கின்றவர்களுக்கே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார், தேவா மாதா தேவா என்று ஒரு பயணிகள் சேவை கோஆபரேட்டிவினால் நடத்தப்படுவதாக. அது அப்பட்டமான பொய். அது இந்தியா இராணுவத்திடம், இந்திய கடற்தொழிலாளர்களிடமிருந்து பறித்தெடுக்கப்பட்டதாக சொல்லியிருந்தார். அது அப்பட்டமான பொய். அங்கே தேவா மாதா என்று எந்த ஒரு பயணிகள் கப்பலும் சேவையில் ஈடுபடுத்தப்படவில்லை. அங்கே சமுத்திர தேவா என்று ஒரு பயணிகள் சேவை கப்பல் இருக்கின்றது, படகு சேவை நடத்தப்படுகின்றது. அது எங்களுடைய செயலாளர் நாயகம் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே அவருடைய முயற்சியினால் நீர்கொழும்பு பகுதியிலே கட்டப்பட்டு கொள்வனவு செய்யப்பட்டு இங்கே சேவையிலே ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றது.
அதே போன்று மண்டதீவு பகுதியிலே, அந்த பகுதியிலே படுகொலைகள் தொடர்பான விடயம் பேசுபொருளாக இருக்கின்ற சூழலிலே அது தொடர்பிலே கருத்து தெரிவிக்கும் போது, அந்த படுகொலைகள் நடைபெறுவதற்கு முன்னர் தானும் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் அங்கு சென்றதாகவும், தான் அவருக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளராக சென்றதாகவும் சொல்லியிருந்தார். அங்கே மொழிபெயர்ப்பாளராக சென்றவர் இராணுவத்தினரோடு எங்களுடைய செயலாளர் நாயகம் கதைப்பதற்கான மொழிபெயர்ப்பாளராக சென்றவருக்கு அங்கு இருந்தவர்களை எங்களுடைய செயலாளர் நாயகம் கொல்லச் சொன்னாரா விடச் சொன்னாரா என்று கூட தெரியவில்லையா? மொழிபெயர்ப்பாளராக சென்றிருந்தால் இவர்தான் அதற்கான மொழிபெயர்ப்பை செய்திருக்க வேண்டும். இதிலிருந்து இது ஒரு அப்பட்டமான பொய் என்பதை அவரே வெளிப்படுத்துகின்றார். இது எவ்வாறாக இருப்பினும் அவர் ஒரு வாக்குமூலத்தை அளித்திருக்கின்றார். இது தொடர்பிலே எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அவசர கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அதற்கான பிரதி ஒன்று பொலிஸ் மா அதிபருக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பிலே உடனடியாக விசாரணை செய்து அங்கே என்ன நடந்தது என்ற விடயத்தை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற வலியுறுத்தல் அங்கே முன்மொழியப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இவ்வாறு கடந்த காலங்களிலே எங்களோடு இணைந்து செயற்பட்டவர்கள் பயன்படுத்தப்படுகின்றார்கள் எமக்கு எதிராக என்பது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறத்திலே எமக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக கடந்த காலங்களிலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை அந்தந்த காலச்சூழலிலே அந்தந்த காலத்திலே இருந்தவர்களின் தேவைக்கு ஏற்ப சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களையும் தூசு தட்டி அவற்றை பேசுபொருளாக்குகின்ற ஒரு சூழலும் உருவாகி இருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறு பல விடயங்கள் பேசப்படுகின்றன. அவற்றிலே ஒரு விடயத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அண்ணன் நிர்மலராஜன் அடிப்படையிலே நானும் ஒரு ஊடகவியலாளர், நீங்களும் ஊடகவியலாளர்கள் என்ற அடிப்படையிலே அண்ணன் நிர்மலராஜனுடைய கொலை தொடர்பிலே பார்ப்போமாக இருந்தால், 2000 ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி அண்ணன் நிர்மலராஜன் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே மாதம் 10ஆம் தேதி வெளியாகிய சுடரொளி பத்திரிகையிலே அண்ணன் நிர்மலராஜனுக்கு எந்த தரப்பிலிருந்து அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டிருக்கின்றன, என்ன காரணத்திற்காக அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது என்பதெல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. புலிகள் பற்றி போலீஸ் தகவல், யாழ் வேட்பாளர்கள் கிளி என்ற தலைப்பிலே அக்டோபர் 10ஆம் தேதி 2000 ஆண்டு வெளியாகிய சுடரொளி பத்திரிகையிலே அண்ணன் நிர்மலராஜனோடு இணைந்து அந்த காலப்பகுதியிலே இந்த பகுதியிலே கடமையாற்றிய ஒரு மூத்த பத்திரிகையாளரால் விண்ணன் என்ற பெயரிலே எழுதப்பட்ட இந்த கட்டுரையிலே எந்த ஒரு இடத்திலும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் ஊடகவியலாளர் அண்ணன் நிர்மலராஜனுக்கும் முரண்பாடுகள் இருப்பதாகவோ ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் அண்ணன் நிர்மலராஜனுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவோ சொல்லப்படவில்லை. இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது எந்த தரப்பால் அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது, என்ன காரணத்தினால் அந்த அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என்று. இந்த செய்தி வெளியாகி 9 நாட்களின் பின்னர் தான் அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறுதான் அனைத்து விடயங்களுமே பொய்யான சித்தரிப்புகளாக இருக்கின்றன. இவ்வாறு சுடரொளி பத்திரிகையிலே இந்த உண்மை தகவல்கள் வெளியாகி இருக்கின்ற சூழலிலே இப்போது அண்ணன் நிர்மலராஜனுடைய கொலை வழக்குகளை பயன்படுத்தி எங்களை சிக்க வைக்க, எங்களுக்கு அபகீர்த்தி ஏற்படுத்த திட்டமிட்டு செயற்படுகின்ற சிலர் கதை சொல்கிறார்களா? இருட்டிலே சைக்கிள் ஓடி வந்தார்கள், ஏதோ விளக்கு பிடிச்சு பார்த்து கொண்ட மாதிரி இப்ப திரைக்கதை வசனம் எழுதப்படுகிறது. நான் அதை இன்னும் பார்க்கவில்லை அந்த ஆவணத்தை. இதுதான் உண்மை. எங்களுக்கு எதிராக திட்டமிடப்பட்ட முறையிலே பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றை மட்டும் சொல்கின்றோம், அண்ணன் நிர்மலராஜனுடைய கொலை விசாரிக்கப்பட வேண்டும், உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதேவேளை கடந்த காலங்களிலே ஊடகவியலாளர் நிர்மலராஜன் மட்டும் கொலை செய்யப்படவில்லை, பல ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பல புத்திஜீவிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்றை பார்ப்போமா என்றால், முன்னாள் மேயர் பொன் சிவபாலன் நாளை 11ஆம் தேதி நினைக்கின்றேன், நாளை 11ஆம் தேதி தானே அவர் கொலை செய்யப்பட்டு 27வது ஆண்டு நினைவு தினம் நாளைக்கு. பொன் சிவபாலன் எவ்வாறு கொலை செய்யப்பட்டார்? அவருக்கு கிளைமோர் பொருத்துவதற்கு யாருடைய ஒத்தாசைகள் பயன்படுத்தப்பட்டன? யாருடைய ஒத்துழைப்போடு அந்த கொலை நடத்தப்பட்டது? அது தொடர்பிலே முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் எவ்வாறு மூடி மறைக்கப்பட்டன, இடைநிறுத்தப்பட்டன என்ற ஆவணங்கள் எல்லாம் EPDP இடம் இருக்கிறது. அந்த கொலை வழக்குகளும் விசாரிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களிலே இவ்வாறான பல்வேறு கொலைகளோடு சம்பந்தப்பட்ட ஆசாமிகள் இப்பொழுது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது தங்களுடைய நிகழ்ச்சிகளுக்காக, தங்களை பின்னன்று இயக்குகின்ற பினாமிகளுக்காக வக்காலத்து வாங்குவதற்காக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மீது சுட்டு விரலை நீட்டுகிறார்கள். அவர்கள் சுட்டு விரலை நீட்டுகின்ற போது ஏனைய 4 விரலும் அவ்வாறான ஆசாமிகளை நோக்கித்தான் இருக்கின்றது என்பதை பொறுப்புணர்வோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே கடந்த கால கொலை யார் செய்திருந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டியது, அது நீதியான முறையை விசாரிக்கப்பட வேண்டும்.
அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே எங்களுடைய ஒத்துழைப்புகளையும் எங்களிடம் இருக்கின்ற ஆவணங்களையும் சமர்ப்பிப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே ஒரு பொறுப்பான கட்சி என்ற அடிப்படையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
குறிப்பாக வந்து தமிழ் தேசிய பரப்புல என்கிறதாக காட்டிக்கொள்கிற கட்சிகள் வந்து ஒரு கையெழுத்து போராட்டத்தை வந்து கடந்த சில நாட்களாக முன்னெடுத்து வருகிறார்கள். அதற்காக வந்து அந்த கூட்டுல வந்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அழைப்பதற்கான பேச்சுக்கள் இடம்பெற்றதா, அது தொடர்பான கலந்துரையாடல்கள் ஏதாவது இடம்பெற்றதா?
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே நடைமுறை சாத்தியமான அரசியல் அணுகுமுறையை எங்களுடைய பிரதான ஆயுதமாக நாங்கள் பிரதான வழிமுறையாக பின்பற்றுகின்றவர்கள். அந்த அடிப்படையிலே இந்த செம்மணி புதைகுழிகளாக இருக்கலாம் அல்லது இலங்கையிலே இருக்கக்கூடிய எந்த புதைகுழிகளும் சரியான முறையிலே அகலப்பட்டு அது விசாரணைக்குட்படுத்தப்பட வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். அது தொடர்பிலே ஜனாதிபதியோருக்கும் எங்களுடைய செயலாளர் நாயகத்தினால் கடந்த காலங்களிலே கடிதம் எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இது தொடர்பிலே நாங்கள் பெரிதாக அக்கறைப்படவில்லை.
ஆனால் தங்களுடைய கட்சியினுடைய தலைவராக, முன்னணி தலைவராக இருந்த அசோக் தோழன் அழைக்கப்படும் சந்திரகுமார் அவர்கள் தற்பொழுது வந்து இந்த செம்மணி படுகொலைகள் தொடர்பான நீதிமன்ற போராட்டங்கள் வந்து மூலமாக வந்து ஈடுபட்டு வருகிறார். இப்போ அந்த வகையில வந்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஆக வந்து எதற்காக உங்களோட வந்து அந்த பேச்சுக்கள் ஈடுபட நினைக்கிறீங்க?
நினைக்கிறேன் அவருக்கு தெரியும் எங்களுடைய செயலாளர் நாயகம் பரபரப்புக்காகவும் ஊடக செய்திகளுக்காகவும் எந்த விடயத்தையும் கையாள மாட்டார், எந்த செயலிலும் ஈடுபட மாட்டார் என்பது அவருக்கு நன்றாக தெரியும் என்ற அடிப்படையில் அவர் இதிலே எங்களோடு தொடர்பு கொள்ளாமல் இருந்திருக்கக்கூடும்.
நிமலராஜன் கொலைக்கும் இப்படின்னு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக
இப்ப நிமலராஜன் கொலையோட நெப்போலியன் தொடர்புட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
குற்றச்சாட்டுகளாகத்தான் இருக்கிறது. இவ்வாறு பல குற்றச்சாட்டுகள், நாங்களும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம்.
குறித்த சம்பவம் தொடர்பாக அப்போது இருந்த அமைச்சரோ அவர் இப்படி யாருமே விசாரணைக்கு உட்படுத்தலைன்னு சொல்லி அண்மையில வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில குற்றச்சாட்டப்பட்டிருக்கு.
இல்ல, குற்றச்சாட்டுகள் தேவை ஏற்பட்டால் தானே அவர்கள் விசாரணையாளர்கள் யாரை விசாரிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கிடைக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் தான் தீர்மானிப்பார்கள். ஒரு விடயத்திலும் யாரை யாரை விசாரிக்க வேண்டும் என்று. அதன் அர்த்தம் அவர்களுக்கு கிடைத்த தகவல்கள் EPDPயை சம்பந்தப்பட்டது இல்லை என்று அந்த பத்திரிகையிலே தெளிவாக இருக்கிறது. என்ன காரணத்துக்காக அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது என்று. நீங்கள் அந்த பத்திரிகை 2000 ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெளியாக சுடரொளி பத்திரிகையிலே ஒரு முழுப்பக்க ஆர்டிக்கல்.
எப்படியும் தற்பொழுது இபிபியுடைய கட்சி உறுப்பினர் தொடர்பு
இல்லை இல்லை, அவருக்கும் எங்களுக்கும் அவர் நாட்டை விட்டு வெளியேறியதற்கு பின்னர் எந்த விதமான தொடர்பும் இல்லை.
குறிப்பாக நேற்றைய தினம் இன்னும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. நல்லூர் பிரதேச சபைக்கு சொந்தமான டிப்பர் வாகனம் ஒன்று வந்து இப்படி மலிவள ராஜா அவர்கள் அப்போதைய தவிசாளர் வைத்திருந்தார். பின்னர் அதை விற்றார்கள் என்ன செய்தார்கள் தெரியவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து முன்வச்சிருந்தார்.
இல்லை, அப்படியான குற்றச்சாட்டுகள் இருந்தால் உரிய முறையிலே முறைப்பாடுகளை செய்தால் விசாரணை மேற்கொள்ளப்படும்.
தினமுரசு பத்திரிகையின் ஆசிரியர் அற்புதன் மற்றது ரூபானி கூட்டுத்தாபனத்தின் ஊழியர் ஊடகவியலாளர் கே.எஸ். ராஜா ஆகியோர் வந்து இப்படி வீரர்கள் தான் கொலை செய்துவிட்டு விடுதலை புலிகள் மீது குற்றம் சாட்டிவிட்டு நேற்று சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாக.
அப்புறம் அதற்கான ஆதாரங்கள் இருந்தால் சமர்ப்பித்து அந்த விசாரணைகளை முன்னெடுக்கலாம். நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக அற்புதனை பொறுத்தவரையிலே அற்புதனுக்கும் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கும் இடையிலே இருந்த தனிப்பட்ட உறவு எந்த அளவிற்கு இறுக்கமானது என்பதை அறிந்தவர்கள், அல்லது இவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்பதை அறிந்த செய்தி அறிந்ததும் தோழர் டக்ளஸ் தேவானந்தா வெளிப்படுத்திய பிரதிபலிப்புகள் போன்றவற்றை அறிந்தவர்கள், கண்டவர்கள் அவருக்கு இவருக்கும் தொடர்பு இருப்பதாக நம்ப மாட்டார்கள். அவருடைய கொலையிலே இவருக்கு தொடர்பு இருப்பதாக நம்ப மாட்டார்கள்.